குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம். பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு பார்த்து செய்யுங்க. பார்லிமெண்ட் குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்குகிறது. நாளை மறுநாள் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறார். பட்ஜெட் குறித்து நிர்மலாவுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். மத்திய பட்ஜெட்டில் சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நிதி ஒதுக்க வேண்டும், தாம்பரம் செங்கல்பட்டு இடையே மேம்பால விரைவு சாலை திட்டத்துக்கு ஒப்புதல் தர வேண்டும், பத்து ஆண்டுகளாக வருமான வரி சுமை குறைக்கப்படும் என நடுத்தர குடும்பங்கள் எதிர்பார்த்திருக்கின்றன. அந்த எதிர்பார்ப்பை நிறைவேற்ற வேண்டும். கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். தமிழகத்தில் ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட மற்றும் புதிய ரயில் திட்டங்களை விரைவாக செயல்படுத்திட போதிய நிதி ஒதுக்க வேண்டும். கிராமப்புற நகர்ப்புற வீட்டு வசதி திட்டங்களின் கீழ் கட்டப்படும் வீடுகளுக்கான செலவு வரம்பை உயர்த்த வேண்டும். தமிழக மக்களின் எதிர்பார்ப்புகளை மத்திய அரசு நிறைவேற்றும் என நம்புகிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பஸ்ஸுகளை சிறைப்பிடித்து கிளாம்பாக்கத்தில் போராட்டம். சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் அரசு பஸ்ஸுகளை சிறைப்பிடித்து பயணிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை கிளாம்பாக்கத்திலிருந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு அரசு பஸ்ஸுகள் இயக்கப்படுகின்றன. இன்று பௌர்ணமி மற்றும் ஆடி ஞாயிறு என்பதால் திருவண்ணாமலை கோயிலுக்கும் கிரிவலம் செல்லவும் அதிக அளவில் பயணிகள் கிளாம்பாக்கத்தில் திரண்டனர். கூட்டம் அதிகரித்ததால் பிற ஊர்களுக்கு செல்லும் பஸ்ஸுகள் திருவண்ணாமலைக்கு இயக்கப்பட்டன. இதனால் கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை, ஜெயங்கொண்டம், பண்ருட்டி, கடலூர் உள்ளிட்ட ஊர்களுக்கு செல்ல போதிய பஸ் இல்லாததால் பயணிகள் பல மணி நேரம் காத்திருக்க நேர்ந்தது. இதுகுறித்து போக்குவரத்து துறை ஊழியர்கள் அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் அவர்கள் அதை கண்டுகொள்ளாததால் பஸ் ஸ்டாண்ட் வாசலில் நின்று பயணிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். வெளியேறும் பஸ்களை சிறைபிடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்ட பயணிகளை கலைந்து செல்லுமாறு கூறிய போலீசாருக்கும் பயணிகளுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. திருவண்ணாமலைக்கு பஸ் விடும் அதே சமயம் பிற ஊர் மக்களின் நலனையும் கருதி அரசு முன்கூட்டியே உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஐந்தாறு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்கும் நிலையில் ஒரு பஸ் கூட வராதது பெரும் சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது என பயணிகள் குற்றம் சாட்டினர். அரசும் போக்குவரத்து துறையும் எவ்வித முன்னேற்பாடும் இல்லாமல் இப்படி செயல்படுவதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக பயணிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பல மணி நேரமாகியும் பிரச்சினைக்கு தீர்வு காணப்படாததால் ஏராளமானோர் கிளாம்பாக்கத்தில் காத்து கிடக்கும் அவலம் தொடர்ந்தது.
கூவம் ஆற்றில் இரண்டாவது நாளாக செல்போன் தேடும் பணி தீவிரம்.
சென்னை பெரம்பூரில் கடந்த ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலு, ராமு, திருவெங்கடம், திருமலை, செல்வராஜ், மணிவண்ணன், சந்தோஷ், அருள், கோகுல், விஜய், சிவசக்தி ஆகிய பதினோரு பேர் கைது செய்யப்பட்டனர். கைதான அருளின் செல்போன் ஹரிதரனிடம் இருந்ததால் அதன் அடிப்படையில் போலீசார் கைது செய்தனர். கொலையாளிகள் பயன்படுத்திய ஆறு செல்போன்களை கூவம் ஆற்றில் போட்டதாக ஹரிதரன் வாக்குமூலம் அளித்தார். அதைத் தொடர்ந்து கூவத்திலிருந்து செல்போன்கள் மீட்கப்பட்டுள்ளன. மெரினா மீட்புக் குழுவினர், ஸ்கூபா குழுவினர் மூலம் நேற்று தேடி மூன்று செல்போன்களை கண்டுபிடித்ததாக தெரிவித்தனர். ஆனால் ஆறு செல்போன்கள் வீசியதாக கூறிய நிலையில் நேற்று கண்டுபிடித்த செல்போன்கள் தனித்தனி பாகமாக கிடைத்தது. ஸ்கூபா குழுவினர் மற்ற பாகங்களை இரண்டாவது நாளாக கூவம் ஆற்றில் தேடி வருகின்றனர். மழை பெய்வதால் காவிரியில் நீர் திறக்கும் கர்நாடகா. காவிரி நீரை நம்பி தஞ்சாவூரை சுற்றியுள்ள டெல்டா மாவட்டங்கள் சம்பா குறுவை சாகுபடி செய்து வருகின்றன. ஆண்டுதோறும் ஜூன் மாதத்தில் ஒன்பது புள்ளி ஒன்று நான்கு டிஎம்சி தண்ணீரும் ஜூலை மாதத்தில் முப்பத்து ஒன்று புள்ளி இரண்டு நான்கு டிஎம்சி தண்ணீரும் கர்நாடக அரசிடமிருந்து திறந்துவிடப்படும். இந்த ஆண்டு ஜூலை பனிரெண்டு முதல் மாத இறுதி வரை தினமும் ஒரு டிஎம்சி தண்ணீரை திறந்துவிட வேண்டும் என காவிரி நீர் ஒழுங்குமுறை ஆணையம் கர்நாடகாவுக்கு உத்தரவிட்டது. கர்நாடகம் முதலில் ஏற்க மறுத்தது. பின் சட்ட வல்லுநர்களின் ஆலோசனைக்கு பிறகு தினமும் எட்டாயிரம் கன அடி நீரை திறக்க சம்மதித்தது. இதற்கு தமிழக அரசு, அரசியல் கட்சிகள், விவசாய அமைப்புகள் கண்டனம் தெரிவித்தன. இப்போது கர்நாடகாவின் குடகு மலையில் கனமழை பெய்து வருகிறது. காவிரி நீரை தேக்கி வைக்கும் கர்நாடக அணைகளில் நீர்வரத்தும் அதிகரித்து வருகிறது. இதனால் தமிழகத்திற்கு போதிய நீர் தர முடியும் என கர்நாடக மாநில துணை முதல்வர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். மாநிலத்தில் போதிய மழை பெய்து வருகிறது. அடுத்த இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்குள் கே ஆர் எஸ் அணையின் நீர்த்தேக்கம் முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கிறோம். தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்து விடுவது தொடர்பான காவிரி நீர் ஒழுங்குமுறை ஆணைய உத்தரவை நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது என அவர் கூறினார்.
உத்தரப்பிரதேசத்தில் யோகியின் எதிர்காலம் எப்படி? லோக்சபா தேர்தலில் உத்தரப்பிரதேசத்தில் எழுபது தொகுதிகளில் பாஜ வெற்றி பெறும் என அனைவரும் எதிர்பார்த்தனர். ஆனால் அங்கு மோசமான தோல்வியை தழுவியது. இதனால் தனிப்பெரும்பான்மை பெற முடியவில்லை. தோல்விக்கு யார் காரணம் என உத்தரப்பிரதேச பாஜகவில் சண்டை நடக்கிறது. முதல்வர் யோகி ஆதித்யநாத்துக்கு எதிராக துணை முதல்வர் கேசவ் மௌரியா பேசி வருகிறார். இது தொண்டர்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாஜகவின் தேசிய தலைவர் நட்டா தோல்விக்கான காரணங்கள் குறித்து ஆலோசனை நடத்தியுள்ளார். இதையடுத்து முதல்வர் யோகி மாற்றப்படலாம் என செய்திகள் அடிபடுகின்றன. இம்மாதம் இருபத்தி ஏழாம் தேதி டில்லியில் நிதி ஆயோக் கூட்டம் நடக்க உள்ளது. இதில் அனைத்து மாநில முதல்வர்களும் பங்கேற்பர். அப்போது யோகியும் வருவார். மேலும் அவர் பிரதமருடன் ஆலோசனை நடத்தவுள்ளதாக சொல்லப்படுகிறது. தவிர அடுத்த மாதம் உத்தரப்பிரதேசத்தின் பத்து சட்டசபை தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் நடக்க உள்ளது. இந்த தொகுதி எம்எல்ஏக்கள் எம்பியாகிவிட்டதால் இந்த இடைத்தேர்தல் நடக்கிறது. பாஜ தோல்வியை தொடர்ந்து எதிர்க்கட்சியினர் கை உத்தரப்பிரதேசத்தில் ஓங்கியுள்ளது. ஏழு தொகுதிகளில் சமாஜ்வாதி கட்சியும் மூன்று தொகுதிகளில் காங்கிரசும் கூட்டணியாக போட்டியிட உள்ளன.
இந்நிலையில் முதல்வரை மாற்ற வாய்ப்பில்லை, இடைத்தேர்தல் முடிவுகளை பொறுத்து யோகியின் எதிர்காலம் முடிவு செய்யப்படும் என பாஜகவில் பேச்சு அடிபடுகிறது. எனவே அடுத்த இரண்டு மாதத்திற்குள் யோகி மாற்றப்பட மாட்டார் என கூறப்படுகிறது. என்கவுண்டர் நடப்பது ஏன்? முன்னாள் டிஜிபி விளக்கம். மனநலன் விழிப்புணர்வுக்காக இந்திய மனநல மருத்துவ சங்கத்தின் கோவை பிரிவு சார்பில் மாரத்தான் ஓட்டம் நடைபெற்றது. முன்னாள் டிஜிபி ரவி போட்டிகளை கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
இந்த போதை மருந்துகளுக்கு அடிமையாகிறதுக்கு முக்கிய காரணமே வந்து மனநலம் சரியில்லாத காரணம் தான். அவங்க வந்து டிப்ரெஷன், அந்த மன அழுத்தம், அப்புறம் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஸ்ட்ரெயின் சொல்லுவாங்க இல்லையா, இதை போக்குவதற்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸ் அப்யூஸ் அப்படிங்கிற இந்த போதை மருந்துகள் இதுக்கு போகிறாங்க. அப்போ அதுக்கு போனோடனே அடிமையாயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபிசிக்கல் எக்ஸசைஸ், இந்த மேரத்தான் இதெல்லாம் போகிறப்ப அந்த மென்டல் ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகும். அது மட்டும் இல்லை, இந்த மென்டல் ஹெல்த்துக்கு வந்து இப்போது ட்ரக் அப்யூஸ் பண்ணுற அந்த இளைஞர்கள் அவங்க மனநல மருத்துவர்கிட்ட வந்து ஆலோசனை கேட்குறப்போ அந்த கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவுன்சிலிங் அவங்க கொடுக்குறப்ப அதை ஃபாலோ பண்ணிட்டு அந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வர முடியும். அப்படி வெளியே வர்றப்போ இளைஞர்கள் உடற்பயிற்சியில் ஈடுபடுத்தி, மனநல பயிற்சியில் ஈடுபடுத்தி, physical health, mental health, social health இந்த மூணு இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஆரோக்கியமான ஒரு சமூகம், ஒரு ஹெல்தி சொசைட்டியாக மாறும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நோக்கம். இதில் வந்து முக்கியமாக நீங்கள் சொல்கிறபடி இந்த போதை போதை மருந்துகளுக்கு அடிமையான இளைஞர்களை வந்து அடையாளம் கண்டு அவர்களை மனநல மருத்துவரிடம் எடுத்து சென்று ஆலோசனை வழங்கி இந்த போதை பழக்கத்திலிருந்து மாற்ற வேண்டும். அதுதான் இதனுடைய முக்கிய நோக்கங்களில் ஒன்று. சமூக ஊடகங்கள், திரைப்படங்கள், பத்திரிகைகள் இதில் வந்து வயலன்ஸ், குறிப்பிடும்படியாக இந்த திரைப்படங்களை வந்து வயலன்ஸ் வந்து குளோரிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. வன்முறையை வந்து ஒரு நல்ல விஷயமா சித்தரிக்கிறதுனால ஒரு சில இளைஞர்கள் அதனால் பாதிக்கப்படலாம். அந்த பாதிப்பிலிருந்து இளைஞர்களை மீட்பதற்கு தான் இந்த விழிப்புணர்வு. அது வந்து மனநலம் சரியில்லை அப்படின்னு அர்த்தம். இமோஷனல் கோஷன்ட், அதை இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. அதாவது இன்டெலிஜென்ஸ் கோஷன்ட் மட்டும் இல்லை, இமோஷனல் கோஷன்ட் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அது இல்லைன்னா தான் இந்த மாதிரி வன்முறையில் இறங்குறது. மனநலம் சரியில்லாதவர்கள் தான் கொலைகாரர்கள். யாருன்னு கேட்டிங்கன்னா அவங்கெல்லாம் மனநலம் குன்றியவர்கள் தான் கொலை கொலையாளிகளாக இருக்காங்க. நார்மலாக இருக்கிற ஒரு மனிதன் வந்து இந்த மாதிரி சமூக விரோத செயலில் ஈடுபட மாட்டாங்க. அதற்கு வந்து இந்த சைக்கியாட்ரிக் கவுன்சிலிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். எப்படி மக்கள் வந்து சாதாரணமாக தலைவலின்னா ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க, அது மாதிரி ஒரு சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம், மனநல சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறப்ப மனநல மருத்துவர்களை வந்து அணுகணும். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, இப்போ ஒரு டாக்டர் சைக்கியாட்ரிஸ்ட் போனால் நம்ம மென்டல் பேஷண்ட்டா அப்படின்னு சொல்லி ஒரு சொசைட்டி ஒரு ஸ்டிக்மா ஸ்டிக்மா பண்ணுவாங்களே, ஸ்டிக்மடைஸ் ஆயிருமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ஒரு ஃபிசிக்கல் ப்ராப்ளம் மாதிரி மென்டல் இஷ்யூஸ் வந்து எல்லாத்துக்குமே இருக்குது. ஏன்னா இந்த வந்து இந்த நவீன உலகத்தில் வந்து சோஷியல் மீடியா, இந்த செல்ஃபோன்ஸ், அதனுடைய ஸ்க்ரீன் டைம் எல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால நம்முடைய மனநலம் பாதிக்கப்படுகிறது. மனநலம் சரியாக இருந்துச்சுன்னா உடல்நலம் சரியாயிரும். மென்டல் ஹெல்த் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஓடணும் அப்படின்னு நினைப்பீங்க மாரத்தான். மனநலம் சரியில்லாதனால தான் குற்றவாளிகள் வர்றாங்க. அந்த சமூக நலத்தை சரி பண்ணுறதுக்கு தான் போலீஸ் வந்து என்கவுண்டர் பண்ணுறாங்க.
மதுரை அழகர் கோயில் ஆடி தேரோட்டம் கோலாகலம். மதுரை மாவட்டம் அழகர் கோயிலில் ஆடி திருவிழா கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்டம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட தேரில் சுந்தரராச பெருமாள் தேவியர்களுடன் எழுந்தருளினார். பக்தர்கள் கோவிந்தா கோபாலா முழக்கமிட்டு தேர் வடங்களை பிடித்து இழுத்தனர். தேரின் முன்னும் பின்னும் சந்தனம் பூசியபடி பக்தர்கள் சாமி ஆடிக்கொண்டு வந்தனர். லட்சக்கணக்கான பக்தர்கள் தேரோட்டத்தில் கலந்து கொண்டனர். டிஐஜி பொன்னி, எஸ் பி சிவபிரசாத் மேற்பார்வையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.